இருந்தாலும் ஐயா எடப்பாடியாருக்கு இவ்வளவு தைரியம் ஆகாதுப்பா. நான் கூட புரட்சி தமிழர்னு சும்மா தான் வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா மனுஷனுக்கு அப்படியே அடமொழி ஆப்டா தான் வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் செஞ்சு விட்டு, அதான் அவங்களுக்கு செய்யற துரோகத்தை எல்லாத்தையும் செஞ்சு விட்டு கடைசியில ஒண்ணும் தெரியாத பிள்ளையாட்ட மூஞ்சியை வச்சுக்கிட்டு போய் கும்பிட போட்டோம்னா செஞ்சது எல்லாத்தையும் மறந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டா போல போல. வருஷா வருஷம் இவங்களுக்கு இதே வேலையா போச்சு சார். ஒன்றும் இல்லை, இந்த கூப்பிட்டு சொல்லியிருப்பா போல போல உதயகுமார் அண்ணன், எல்லாரையும் நான் அடிச்சு துரத்திட்டேன்ல, உன்னை மட்டும் எதுக்கு வச்சிருக்கேன், அண்ணனுக்காக ஒரு ரெண்டு சொட்டு ரத்தம் சிந்த மாட்டியா நீ, போயிட்டு ரத்தத்துல ஒரு லெட்டரை போட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பா போல. போன முறை, அதாவது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலன்னு நினைக்கிறேன், அப்பையும் இதே மாதிரி ரத்தத்துல ஒரு லெட்டர் இல்லை, ரத்தம் அப்படின்னோடனே நீங்க மாட்டு அவங்க மாட்ட கையை அறுத்துக்கிட்டு அப்படிலாம் கிடையாது, இந்த சுகர் டெஸ்ட்டுக்கு குத்து வாங்கிடல அந்த மாதிரி ஒன்றை குத்தி விட்டு உள்ள ஒரு அழுத்த அழுத்திட்டு வந்துடுவாங்க. இதுதான் அந்த ரத்த லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். என்னன்னா, குருபூசைக்கு ஐயா பசும்பொண்ணுக்கு அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி ரத்தத்துல லெட்டர் போட்டு எழுதுறாங்களாம். நீங்க குத்தி விட்டு சொட்டு ரத்தம் எடுத்தாலும் சரி, இல்லை அறுத்துக்கிட்டு குடம் குடமா ரத்தத்தை கொட்டுனாலும் சரி, நீங்க செஞ்சதை எத்தனை தடவை நீங்க அந்த மண்ணை மிதிச்சாலும் நீங்க செஞ்சதை அவங்க மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் உங்களை பார்க்குறப்ப எல்லாம் அவங்களுக்கு நீங்க செஞ்சது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். நல்லா தெரிஞ்சுக்க. இப்பயும் போயிட்டு லெட்டரை அனுப்ப சொல்லியிருக்காப்புல லெட்டரை அனுப்பிச்சிட்டாங்கன்னு வைங்கள. இதுல எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு, அதாவது அந்த மனுஷனுக்கு வர விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம், அதாவது இது தேவையில்லை அப்படின்னா விட்டுடலாம். அவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்து அவரை கொண்டாந்து நிற்க வைக்கிறது, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஐயா இங்க வர்றது பசும்பொண்ணுக்கு வர்றது தேவருக்கு பெருமையா இல்லை எடப்பாடியாருக்கு பெருமையான்றதை முதல்ல அவர் தெரிஞ்சுக்கணும். தைரியம் உண்மையிலேயே மனசுல எந்த விதமான அழுக்கும் இல்லை, எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை, எந்த பயமும் இல்லைன்னா தைரியமா வர வேண்டியதுதானே. அதானே இவ்வளவு ஏற்பாடுகளோட போன டைம்ல வர்றப்போ பவுன்சரோட வந்தாப்புலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பயம் சுத்தி அவருக்கு நல்லாவே தெரியும், இங்க இருக்கிறவங்களாம் நம்மள ஒரு வழி ஆக்கிடுவாங்க, ஏன்னா நம்ம செஞ்ச காரியம் அப்படி. இப்பயும் தேவரை சுத்தி தேர்தலுக்காக ஒரு தேரை இழுக்க பாக்குறாங்க, என்னன்னு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. தேவர் ஜெயந்தி வர்ற இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது அங்கே இது குரு பூஜை நடக்கும், தேவ ஜெயந்தி இருக்கும், எல்லாம் ஒரு சேர இருக்கு. எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிக்காரர்களும் அங்கே போவாங்க சார். அதுக்கு காரணம் உண்மையை வெளிப்படையாகவே சொல்லிடலாம், தேவர் மேலே அவ்வளவு அளவு கடந்த அன்போ இல்லை பயங்கர மதிப்போ மரியாதையோ கிடையாது. அங்கே போகலைன்னா அங்கே உள்ளவங்க தப்பாக பேசுவாங்க, அந்த ஓட்டு நமக்கு கிடைக்காம போயிடும். That's a real reason. உண்மை அதுதான். பெரிய பெரிய ஆளுங்க இந்த கட்சி நடத்துறவங்க எல்லாரும் அங்கே போகிறதுக்கு காரணம், பார்த்தேங்க நான் அட்டண்டன்ஸு போட்டுட்டேன், நான் உங்க கூட தான் இருக்கிறேன், நான் உங்களுக்கு விரோதி இல்லை அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அடிக்கக்கூடிய ஒரு விசிட். போகலைன்னா பெரிய குத்தமாக போயிடும். ஆனால் அப்படி இருந்தும் கூட ஐயா பழனிசாமி ஒரு முறை போகலை. ஏன் போகலை அப்படின்னா, எங்களை எல்லாம் வந்து இழுச்ச வாயனாக்கிட்டு எங்ககிட்டே வந்து சமரசம் பேசுறீல்ல அப்படின்ற மாதிரியே அதை வந்து உள்ளுக்குள்ள அவ்வளோ பயம், ஏன்னா கொதிச்சு போய் கிடந்தேன். அந்த பத்து புள்ளி அஞ்சு அது அந்த டைம்ல வந்து பயங்கரமான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடியே அது செய்வ சின்னம்மாவை தூக்கி அடித்தது, இவர் தினகரனை தூக்கி அடித்தது, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அண்ணன், அதுக்கப்புறம் தான் கடைசியா அவரை முடிஞ்ச வரையும் வச்சு மெயின்டைன் பண்ணி பார்த்தாரு. எப்போ முழுசா கட்சி அவர் கண்ட்ரோலுக்கு வந்துச்சோ அதுக்கப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத லக்கேஜ் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி கிரீஸ் டப்பாவை எப்படி உதச்சன்ற மாதிரியே உதச்சி ஆளை வெளில, உண்மையில உதச்சு தான் அனுப்புனாப்புல. அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நம்மளாம் பார்த்தோம் இல்லையா? உதச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி தான் அத்தனை பேருமே அனுப்பி வச்சார். அதான் என்னன்னா, தனக்கு ஈக்குவலா அந்த இடத்துல யாரும் இருந்துடக்கூடாது, முக்கியமா அவங்கள சேர்ந்தவங்க அந்த வகையறாக்கள். உண்மை அதுதான், ஈக்குவலா இருக்கணும். அதாவது நமக்கு கீழே நமக்கு கட்டுப்பட்டு நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். நம்மளை கண்ட்ரோல் எடுக்கிற அளவுக்கு அவங்க யாரும் இருக்கக்கூடாது. அதுதான் அவரோட முக்கியமான எய்ம். அதுலதான் வந்து இந்த மூணு பேரையும் முழுசா, ஏன்னா இந்த மூணுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தாலும் அது நமக்கு ஆபத்து அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா வச்சிருந்தாப்புல. அதுக்கப்புறம் அவர் நினைச்ச மாதிரியே ரொம்ப விசுவாசமா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆஹ் நிறைய திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு, இவர் இருக்காப்புல, நம்ம அண்ணன் உதயகுமார் அண்ணன், ஆர்பி உதயகுமார் அண்ணன் அவர் இருக்காப்புலன்னு ஏகப்பட்ட பேர் ஐயாவுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அப்ப அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அதை மட்டுமே செய்யக்கூடிய ஆட்கள். அதாவது விசுவாசமா நிறைய பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். அவருக்கு விசுவாசமா இருக்காங்க, அதுதான் அதுல முக்கியமான விஷயம். அவரை நம்பி இருப்பாங்க இல்ல, அதாவது அவங்கள நம்பி இத்தனால வந்து அவங்கள பேக்கப் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இவங்க விசுவாசமா இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இருந்திருந்தா அந்த சைடு அவரை அடிச்சு துரத்துறப்ப அவங்க கூட ஒண்ணு போயிருக்கணும், இல்லாட்டி அவங்களோட சேர்த்துன்னு இவங்க கூட சண்டை போட்டு. ஆக்சுவலி அதுதான் உண்மை.
ஏன்னா இது அவர் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி எங்க இருந்தாப்புல அப்படின்றது யாருக்குமே தெரியாது இல்லையா? அம்மா போனதுக்கு அப்புறம் தானே எல்லாமே. அதுக்கு முன்னாடி இவர் யாரு, இவர் எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஹைலைட்ல வந்தாரு? இவங்க எல்லாரும் தானே ஹைலைட்ல இருந்தாங்க. இவங்க எல்லாரும் பின்னாடி தான். இன்னமும் சொல்ல போனா அம்மா போனதுக்கு அப்புறம் ஆக்சுவலி அந்த இடத்துக்கு ஒருவேளை உள்ள போகாம இருந்திருந்தா இந்த அம்மா மேல வந்திருக்கும், முதலமைச்சர் ஆயிருக்கும். சார் நான் பொய்யெல்லாம் சொல்லல, கேஸ் மட்டும் கன்விக்ட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீர்ப்பு மட்டும் வராம இருந்துச்சுன்னா ஒருவேளை ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அம்மா சிஎம் இன்னமும் ஐயா எடப்பாடியாரும் அந்த சேருக்கு நடுவுல தான் இருந்திருப்பாரு. உண்மை அதுதான். அதோட கெட்ட நேரம் தீர்ப்பு வந்துருச்சு, அந்த அம்மா உள்ள போயிடுச்சு. அந்த இடத்துல இந்த ரைஸ் ஆஃப் the dragon அப்படின்ற மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி எலும்பி மேல அப்படியே பறக்க ஆரம்பிச்சவர் தான். அன்னைக்கு பறக்க ஆரம்பிச்சவர் தான் நேரா விண்வெளிக்கு போயிட்டாப்புல, இறங்கவே இல்லையே ஆள் மனுஷன். ஆனா அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. இப்ப மறுபடியும் தேவர் ஜெயந்திக்கு அங்கே ஐயா போறது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அங்கே போறதுக்கு ஒரே ஒரு இதுதான் கடைசி அட்டம்ப்ட். இந்த படத்துல நாயகன் படத்துல சொல்லுவாங்க, நாயக்கர் ஐயா என்னைய காப்பாத்துங்க ஐயா, அதே மாதிரி ஒரே ஒரு முறை கடைசி வாய்ப்பா ஐயா பழனிசாமிக்கு இது கிடைச்சிருக்கு. இந்த முறை எப்படியாச்சும் எதையாச்சும் ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணி நாம வந்து இவங்கள கவர் பண்ணிடணும். அதாவது இவங்க மனசுல அந்த காயத்துக்கு லைட்டா பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம். அதுதான் ஏற்கனவே ரெண்டு தடவை தேடினாப்புல. என்ன தேடினாப்புல தெரியுமா? பாரத ரத்னா அவார்டு ஐயா தேவருக்கு கொடுக்கணும், அதுக்கு வந்து நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை கண்டிப்பா பண்ணணும். ஏன் இப்பதான் தெரியுமா தேவர் ஐயா, இப்பதான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா என்ன? நீங்க இருந்தப்ப எல்லாம் ஒன்றும் தெரியலையா? அது ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு எந்திரிச்சு வந்து இவருக்கு ரத்னா அவார்டு கொடுங்க, இவருக்கு பத்ரா அவார்டு கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? நீங்க அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க. நீங்க ஆட்சி இருந்தப்ப பண்ணிருக்கலாம்ல. மதுரையோட ஏர்போர்ட்டுக்கு ஐயா பேரை வைக்கணுமா? நீ இருந்தியில வச்சிருக்க வேண்டியதானே, யாரு தடுத்தா? இல்ல இப்பதான் திடீர்னு தேவரையா கனவுல வந்து நீ தாப்பா வைக்கணும், நீ தாப்பா என் வாரிசு சொன்னாப்புலையா? அதி அதாவது அதிமுகவுக்கு உண்மையிலேயே அந்த சைடில் அந்த முக்குலத்தோர் வாக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அந்த மூணு பேர் இருந்தா. அம்மா இருந்தப்ப அம்மா கூட ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்த அந்த அதான் ஒரு ஓவரால வந்து ஒரு ஏழு பர்சன்ட் இருக்காங்கன்னு வைங்கள, அந்த ஏழு பர்சன்ட்ல தொண்ணூறு சதவீதம் அது அதிமுகவுக்கு தான் விழுந்தது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. தொண்ணூறு சதவீதம். அந்த தொண்ணூறு சதவீதம் ஏன் விழுந்ததுன்னா இந்த மூணு பேரும் அம்மா பக்கத்துல ஸ்ட்ராங்கா நின்னாங்க. அம்மா தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி வேற எதை பத்தியுமே யோசிக்காம அதிமுகவுக்கு அந்த வாக்கு எப்ப சிதறிடக்கூடாதுன்றதுல அந்த மூணு பேரும் ரொம்ப உறுதியா இருந்தாங்க. ஈவன் அவங்க அம்மா கூட இல்லாத போதிலும், அம்மா கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்பையும் கூட அவங்க அம்மாவுக்கு எந்த விதமான இதுல இருந்து வந்து கீழே வந்துடணும், இவங்களுக்கு விழுகக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு கட்டையவே கிடையாது.
ஆனா அப்பேற்பட்டவங்க அடிச்சு வெளில வந்து தேவையில்லாம அதுக்கப்புறம் தான் பிரிச்சது, அந்த வாக்கை பிரிச்சது. தினகரனுக்கு ஓரளவுக்கு வாக்கு இருந்தது, அதாவது ஒரு அஞ்சு அஞ்சரை பர்சன்ட் கிட்ட இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அவர் என்னைக்கு அந்த பாஜக கூட சப்போர்ட்டுக்கு போனாப்லையோ, என்னைக்கு அவர் போனாப்லையோ அன்னைக்கு அந்த வாக்குகள் சரிஞ்சிருச்சு. இப்ப அதுக்கு தான் சொல்றாப்புல, இவர் பாஜக கூட கூட நான் வர்றேன், நல்லா தெரிஞ்சாங்க, இங்க போனா தன்னோட ஓட்டு பாதிக்கப்படும் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட நான் வர்றேன், ஆனா அவர் வந்து கேண்டிடேட்டா இருக்கக்கூடாது. இப்ப இன்னொரு ஆப்ஷன் வந்து பிரைட்டா உட்கார்ந்துருக்கு டிடிவி அண்ணன் முன்னாடி. அதான் இதுக்கு முன்னாடி டிடிவி அண்ணன் கூட பெருசா டச்சில் சசிகலாமா இல்லை. ஆனா இப்ப இந்த நேரத்துல சேர வேண்டிய ஒரு கட்டாயம், அதுக்கான வேலைப்பாடுகள் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை ஒருவேளை பாசக கூட்டணியில இல்ல, ஏன் பாசக கூட்டணியில இல்லைன்னா இவர் தலையில தூக்கி தூக்கி வச்சு தாங்கின அளவுக்கு, டிடிவி அண்ணன் தூக்கி வச்சு தாங்கின அளவுக்கு இவங்க அவரை ஏதோ வித்தவுட் டிக்கெட்ல வந்தவங்க மாதிரியே பார்த்துருக்காங்க. இது ஏதோ ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. அதனால தான் அவங்க இந்த கூட்டத்தில் இனிமே இருந்தால் அது நமக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி விலகிட்டாப்புல. ஒண்ணு இல்லை, நம்ம ஜான் பாண்டியன் திண்டுக்கல்ல ஒரு கூட்டம் நடத்தினாப்புல, அந்த கூட்டத்துக்கு அவரை அழைக்கல கூட்டணி கட்சி. இது கூட பரவாயில்ல, ஜி கே வாசன் அண்ணன் வாசன் அண்ணன் மூப்பனாரோட நினைவு நாள், அந்த நினைவு நாளுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரு. ஐயா தேமுதிக இருக்கிறவங்களுக்கு ஒரு கூப்பிட்டுருக்காருப்பா. இன்னும் தேமுதிக எப்ப சொல்லுச்சு நான் உங்க கூட்டணியில இருக்கேன்ட்டு? ஜனவரியில தான் உன் கூட்டணி யாரு கூட்டணியில இருக்கேன்னு சொல்லி அறிவிப்பேன்னு ஸ்ட்ராங்கா நின்றுச்சு. அவங்களே கூப்பிட்டாங்க, டிடிவி அண்ணனை கூப்பிடலப்பா. இதெல்லாம் சேர்ந்துதான் அண்ணனை இப்ப வெளியில அமைச்சிருக்க. ஆக்சுவலி வெளியில போனதும் அவங்களுக்கு நல்லதுதான். அதான் இப்போ பாசகவுக்கு எ அதான் இவ இந்த வாக்குகள் வெளியில போக அதிமுக கிடைக்க வேண்டிய வாக்குகள் உண்மை அதுதான். ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்துதான் அடிச்சு வெளியில துரத்தி விட்டு எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க இல்லாம இந்த வாக்கு மட்டும் எப்படி வரும்? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவங்க இல்லாம இந்த வாக்கு நீ வாங்கி நீ போட்டுருவாங்களா அவங்க? நீ என்னத்தை செஞ்சாலும் என்ன நாடகம் நடிச்சாலும் அது அங்க ஒட்டவே ஒட்டாது, விழுகாது. நீங்க வேணா இதுக்கு முன்னே அந்த வேணா அந்த மேப் எடுத்து பாருங்க. இப்ப இந்த ரீசெண்டா நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த மேப் எடுத்து பாருங்க. மதுரை போச்சு, எப்படி போச்சு? இவ்வளவு பேர் இருந்தும் ஒண்ணு கூட எடுக்க முடியல நம்மளால. ஏன் போச்சு? ஒரு இடத்துல கூட ஜெயிக்க வக்கு இல்லாத அளவுக்கா சார் இருக்கு அந்த கட்சி. Total out. இன்னும் சொல்ல போனா மூணாவது இடத்துக்கு போச்சு, டெபாசிட் இழந்து. இதெல்லாம் எதனால? தான் மட்டும் இருந்தா போதும் அந்த நினப்பு, அந்த நினப்பு இருந்துச்சுல, அந்த ஒரே ஒரு காரணத்தினாலதான். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இது வரைக்கும் அந்த மண்ணை மிதிக்காதவங்க எதுக்குமே நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, எதுக்கும் மிதிக்கவும் மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு மிதிக்கிறாங்க. சி பி ராதாகிருஷ்ணன் ஐயா வர்றாரு, துணை ஜனாதிபதி.
நிர்மலா சீதாராமன் அம்மா உள்ள வர்றாங்க. எதுக்கு இவங்களுக்கு அவங்களுக்கு இதுக்கு என்ன, எப்ப இதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்டாங்க, எப்ப இதுக்கு முன்னாடி வாழ்த்துக்கள் சொன்னாங்க? தேவைன்றப்ப மட்டும் எடுத்து தூக்கி காமிச்சிருவாங்க. ஏன்னா அது ஒரு தேர்தல் விளம்பர பலகை அவங்களை பொறுத்த வரைக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் சார், வேற எதுவும் கிடையாது. இப்ப எப்படி துணை ஜ இதுக்கு முன்னாடி இந்திய துணை ஜனாதிபதி வந்திருக்காரா தேவ ஜெயந்திக்கு? சொல்லுங்க கேட்போம். மத்திய அமைச்சர்கள் எத்தனை பேர் வந்திருக்கா சொல்லுங்க கேட்போம். எல்லாம் ஒரு முடிஞ்ச வரைக்கும் பாருங்கப்பா, ஒட்டு மொத்தமா எல்லாரும் தேவர் காலில் விழுந்து கிடக்குறாங்க, இதுக்கு மேல வேற என்னப்பா வேணும், மன்னிச்சு விட்டுருங்கப்பா அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் மன்னிக்கிறாளா இல்ல அவங்கள வந்து மறுபடியும் வந்து ஒரிஜினாலிட்டி என்ன பண்ண துரோகத்துக்கு என்ன இது அப்படின்னு சொல்லி அந்த பாவ இதை வந்து காமிக்க போறாளான்றது அவங்க கையில தான் இருக்கு. பார்ப்போம். நன்றி.